ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெஸ்ட்டா எனக்கா அதெல்லாம் வந்து தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங் பயிற்சியில் வந்து subhman gill வந்து ஈடுபட்டு வந்துட்டுருக்காரு. ஓடிஐ மற்றும் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் அசத்தலாக ஆடக்கூடிய subhman gill test ஃபார்மேட்டுக்கு ஆரம்பத்தில் வந்து அவர் வந்து செட் ஆகலை. ஏன்னா அவருடைய இடத்த வந்து மூணாவது இடத்த அவருக்கு வந்து ஒதுக்குனாங்க. ஜென்ரலாகவே கில்லு வந்து ஓப்பனிங் தான் வந்து ஆடுவார். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் புஜாரா இடத்துல கில்லை வந்து ஆட வச்சாங்க. ஆரம்பத்தில் ஒரு சில போட்டிகளில் வந்து சொதப்பினார். கில்லு வந்து டெஸ்ட்டுக்கு சரிப்பட்டு வரமாட்டாருங்கிற மாதிரி கருத்து வந்து இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செஞ்சுரியை போட்டு subhman gill வந்து கம்பேக் வந்து கொடுத்தாரு. அடுத்தடுத்த டெஸ்ட்டு இன்னிங்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா கில் வந்து சிறப்பாக ஆடினார். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா புஜாரா இனிமேல் தேவையில்ல, கில்லே போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கில் வந்து டெவலப் ஆயிட்டாரு. அந்த வகையில் அஞ்சாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக கேப் வந்து நிறைய இருந்த காரணத்தினால எல்லா வீரர்களுமே ரெஸ்ட்டில் வந்து இருக்காங்க. ஆனால் கில்லு மட்டும் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்காமல் தொடர்ந்து வந்து பேட்டிங் பயிற்சியை வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. கில் இந்த மாதிரி வெறித்தனமாக வந்து பயிற்சி பண்ணுவது பண்ணுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஐபிஎல்ல பார்த்தீங்க அப்படின்னா முதன் முறையாக வந்து subhman gill வந்து கேப்டன்சி பண்ண போறாரு. கேப்டன் பொறுப்பு அவருக்கு வந்து வந்திருக்கு. பாண்டியா விலகின காரணத்தினால ஒரு லக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கில்லுக்கு வந்து கேப்டன் பொறுப்பு வந்து கிடைச்சிருக்கு. அப்போ டெஸ்ட் வந்து முடிஞ்ச கையோட ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து ஐபிஎலுக்கும் நம்ம வந்து தயாராகணும். டெஸ்ட் முடிஞ்ச கையோட டி டுவெண்ட்டிக்கு வந்து செட் ஆகணும் அப்படிங்கிறதுனால ஐபிஎல்லையும் மனசில் வச்சுக்கிட்டு கில்லு பார்த்தீங்கன்னா இந்த வலைப்பயிற்சியில் அதிரடியாக பல ஷாட்ஸ் வந்து ஆடி இருக்காரு. ஃபோர் சிக்ஸ் அப்படின்னு பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. நன்றி.